அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம காப்பிய இலக்கிய தகவல்கள் கூடுதல் தகவல்களாக என்னங்கிறத பார்த்துடலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் அந்த காப்பிய இலக்கியத்தில் ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதில் இல்லாத இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் கூடுதல் தகவல்களாக என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டி அலங்காரம். காப்பியம் எத்தனை வகைப்படும்? பெருங்காப்பியம், சிறுங்காப்பியம் என இரண்டு வகைப்படும். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நாற்பொருளையும் கூறுவது என்ன காப்பியம்? அதில் அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு பொருள் வந்ததுனாவே அது பெருங்காப்பியமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுகாப்பியம் என அழைக்கப்படுகிறது. ஐம்பெருங்காப்பியங்கள் என்ற தொடரை முதல் முதலில் கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலைநாதர். இவர் வந்து அந்த நன்னூல் உரையில் இந்த முந்நூற்றி எண்பத்தி ஏழாவது உரையில் மயிலைநாதர் வந்து குறிப்பிட்டுள்ளார். ஐம்பெருங்காப்பியங்கள் எதது? சிலப்பதிகாரம் இயற்றியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், வளையாபதி பெயர் தெரியவில்லை, குண்டலகேசி நாத குந்தனார் ஆவார். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. ஐம்பெருங்காப்பியங்களில் சமண காப்பியங்கள் எது? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இது மூன்றும் சமண காப்பியங்கள். ஐம்பெருங்காப்பியங்களில் இரண்டு பௌத்த காப்பியங்கள் உள்ளன. அது மணிமேகலை, குண்டலகேசி. நான் வந்து மகுடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். ஐஞ்சிருங்காப்பியங்கள் எந்த சமயத்தை சார்ந்தது? ஐஞ்சிருங்காப்பியங்கள் அந்த ஐந்து நூல்களுமே சமண சமயத்தை சார்ந்ததாக உள்ளது. குண்டலகேசிக்கு எதிராக செய்யப்பட்டது நீலகேசியாகும். சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் என இதை பிரிக்க முடியும். சிலப்பதிகாரத்தில் மூன்று காண்டங்கள்: புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். சிலப்பதிகார காதைகள் வந்து முப்பது காதைகள் உள்ளது. புகாரில் பத்து காதை, மதுரையில் பதிமூன்று காதை, வஞ்சி காண்டத்தில் ஏழு காதைகள் கொண்டுள்ளது. உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் சிறப்பு பெயர்கள் என்ன? முதற்காப்பியம், இரட்டை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம் என பெயர் பெற்றுள்ளது. அதாவது சிறப்பு பெயர் பெற்றுள்ளது. ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானது சிலப்பதிகாரம். சிலப்பதிகார ஆசிரியர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் துறவு பூண்டு அமர்ந்த இடம் பார்த்தீங்கன்னா குடவாயிற் கோட்டம் என்ற ஊர். குடவாயிற் கோட்ட ஊர் எந்த நாட்டை சேர்ந்தது? சேரநாடு. காதை என்பது என்ன? கதை பொதிந்துள்ள பாட்டு தான் காதை என அழைக்கப்படுகிறது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று கூறியவர் பாரதியார். சிலப்பதிகாரை செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத் தன்மை வாய்ந்தது என்று உறுதி கொண்டிருந்தேன் என்ற வரியை கூறியவர் பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவனைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்றவர் பாரதியார். முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்றவர் யாருன்னு பாருங்க, மு. வரதராசனார் ஆவார். நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடியவர் யாருன்னு பாருங்க, இளங்கோவடிகள். நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து இளங்கோவடிகளுக்கு அடுத்து பாடியவர் மாணிக்கவாசகர் ஆவார். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை எழுதியவர் அடியார்க்கு நல்லார். இளங்கோவடிகளுக்கு கண்ணகியின் வரலாற்றை கூறியவர் சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகள் தம் நூலை யார் முன் அரங்கேற்றினார்? சீத்தலை சாத்தனார் முன் அரங்கேற்றினார். மணிமேகலை. மணிமேகலையின் ஆசிரியர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனாரின் வேறு பெயர் என்னென்ன? தண்டமிழ் சாத்தான், தண்டமிழ் புலவன் என்று போற்றப்படுகிறார். சீத்தலை சாத்தனாரின் காலம் இரண்டாம் நூற்றாண்டு. மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. துறவுக்கு முதன்மை கொடுக்கும் நூல் எந்த நூல்? மணிமேகலை. மணிமேகலையின் நூல் அமைப்பு என்ன? காண்ட பிரிவுகள் இல்லை, காதைகள் உண்டு. அதில் முப்பது காதைகள். மணிமேகலையில் உள்ள மொத்த காதைகள் முப்பது காதைகள் உள்ளன. மணிமேகலையின் முதல் காதை விழாவறை காதை. மணிமேகலையின் இறுதி காதை என்ன? பவத்திரம் அருக என பாவை நோற்ற காதை வந்து இறுதி காதையாக உள்ளது. மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாட்டா பாராட்டியவர் இளங்கோவடிகள். சீத்தலை சாத்தனார் காலம் இரண்டாம் நூற்றாண்டது. முப்பது காதைகளுள் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை எத்தனையாவது காதையாக உள்ளது? இருபத்தி நான்காவது காதை. மணிமேகலையின் தோழி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதமதி. மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுது சுரபியில் பிச்சையிட்டவள் ஆதிரை. ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலைக்கு சொன்னவள் யாருன்னு பாருங்க, காய சண்டிகை. விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் காய சண்டிகை ஆவார். காய சண்டிகையின் பசிநோயை போக்கியவள் மணிமேகலை ஆவார். மணிமேகலையை மணிபல்லவ தீவுக்கு அழைத்துச் சென்ற தெய்வம் மணிமேகலா தெய்வம். மணிமேகலை பிறந்த ஊர் பூம்புகார். மணிமேகலை மறைந்த ஊர் காஞ்சிபுரமாகும். மணிமேகலை சமயவாதிகளிடம் உண்மை கேட்ட ஊர் வஞ்சி மாநகரம். முதன் முதலில் இந்திர விழா எடுத்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தூங்கையில் எரிந்த தொடிதோட் செம்பியன். அவர்தான் முதன் முதலில் இந்திரா விழா எடுத்தவர். இந்திர விழா எத்தனை நாட்கள் நடைபெறும்? இருபத்தி ரெண்டு நாட்கள். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. மழை வேண்டி எடுக்கப்படும் விழா இந்திர விழா.
மூவகை பத்தினி பெண்டிர் யார்? உடன் எரி மூழ்குவர், தனி எரி மூழ்குவர், கைமை நோன்பு நோற்பார். இவங்க தான் மூவகை பத்தினி பெண்டிராக இருந்தனர். உடல் அடக்கமுறை ஐந்து என்ன? சுடுதல், வாளாயிடுதல், தோண்டி புதைத்தல், பள்ளத்தில் அடைத்தல், தாலியில் கவிழ்தல் என உடல் அடக்கமுறை ஐந்து இருந்தது. தீயவை பத்து: கொலை, களவு, காமம், பொய், குரலை, கடுமொழி, பயனில் சொல், வெக்கல், வெகுளல், பொல்லாக்காட்சி. இவை தீயவை பத்தாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அடுத்த நூல் சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவர் நிலையாமையை பற்றி எழுதிய நூல் பார்த்திங்கன்னா நரிவிருத்தம். விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்கள் மணநூல், காமநூல், முக்தி நூல் என்று அழைக்கப்படுகிறது. சீவக சிந்தாமணி எந்த நூல்களை தழுவி எழுதப்பட்டது? வடமொழியில் உள்ள கத்திய சிந்தாமணி, சத்திர சூளாமணி இந்த நூல்களை தழுவி எழுதப்பட்டது. சீவக சிந்தாமணியில் காண்டப்பிரிவு கிடையாது. சீவக சிந்தாமணியில் இளம்பகங்கள் உள்ளது. இளம்பகங்கள்னா உட்பிரிவு. பதிமூன்று இளம்பகங்களை கொண்டது. சீவக சிந்தாமணி மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து பாடல்கள் கொண்டது. சீவக சிந்தாமணியின் முதல் இளம்பகம் நாமகள் இளம்பகம். சீவக சிந்தாமணியின் இறுதி இளம்பகம் பார்த்தீங்கன்னா முக்தி இளம்பகமாகும். சீவக சிந்தாமணியின் காப்பிய தலைவன் சீவகன். சீவகனின் தந்தை பார்த்தீங்கன்னா சச்சந்தன் ஆவான். சச்சந்தனை கொன்றவன் கட்டியங்காரன் ஆவான். சீவகன் பிறந்த இடம் சுடுகாடு. சீவகனை எடுத்து வளர்த்தவன் கந்துக்கடன் என்னும் வணிகனாவான். சீவகனுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் அச்சனத்தி. மணநூல் என அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். உவேசா அவர்கள் முதன் முதலில் பதிப்பித்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. கிறித்துவரான ஜியு போப் இலியட் ஒடிசியுடன் ஒப்பிட்ட நூல் எந்த நூல்னு பாருங்க, சீவக சிந்தாமணியாகும். அடுத்த நூல் வளையாபதி. ஆசிரியர் யாருன்னு தெரியாது. வளையாபதியில் கிடைத்தவை எழுபத்தி ரெண்டு பாக்கள். இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வளையாபதி. அடுத்த நூல் குண்டலகேசி. குண்டலகேசின் ஆசிரியர் நாதகுத்தனார். அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு. குண்டலகேசியின் வேறு பெயர் குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி என்று போற்றப்படுகிறது. குண்டலகேசியில் கிடைத்த பாடல்கள் இருநூற்றி இருபத்தி நான்கு. குண்டலகேசி இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பத்திரை. குண்டலகேசியின் கணவன் காலன் ஆவார். கலைஞரால் மந்திரகுமாரி என்று திரைப்படமாக்கப்பட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டலகேசி நூலாகும். அடுத்தது ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஐஞ்சிருங்காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் தாமோதரம் பிள்ளையாவார். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் எதுன்னு பாருங்க. நாககுமார காப்பியம் ஆசிரியர் தெரியவில்லை. உதயணகுமாரம் காப்பியம் ஆசிரியர் தெரியவில்லை. இந்த கந்தியாருங்கிறது ஒரு சமண முனிவராக இருப்பாங்க. யசோதர காவியம் வெண்ணாவலூர் உடையார்வேல். நீலகேசி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சமண சமயத்து பெண் துறவியின் பொது பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்தியார் என அழைக்கப்பட்டனர். நாககுமார காவியம். நாக பஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல் எதுன்னு பாருங்க, நாககுமார காவியம். நாக பஞ்சமி கதை என அழைக்கப்படும் நூல் எதுன்னா நாககுமார காவியமாகும். அடுத்தது உதயணகுமார காவியம். உதயணகுமார காவியத்தின் மூல நூல் பெருங்கதையாகும். உதயணகுமார காவிய காண்டங்கள் மொத்தம் ஆறு. காவிய அதாவது உதயணகுமார காவிய விருத்தப்பாக்கள் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. உதயணகுமார காவியங்கள் ஆறில் முதல் காண்டம் பார்த்தீங்கன்னா உஞ்சை காண்டம், இரண்டாவது லாவண காண்டம், மூன்றாவது மகத காண்டம், நான்காவது வத்தவ காண்டம், ஐந்தாவது நரவாகன காண்டம், ஆறாவது துறவ காண்டம் என ஆறு காண்டங்கள் உள்ளன. பெருங்கதையின் முழு கதையையும் அறிய உதவும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா உதயணகுமார காவியம். உதயனின் குலம் என்ன? அவர் குருகுலத்தை சார்ந்தவர். உதயணன் யாவர்? அதாவது பெற்றோர் யாதன்னு பார்த்தீங்கன்னா சாதானையனின் மிருகபாதி ஆவார். உதயணனின் நாடு, உதயணன் நாடு வந்து வத்தவ நாடு. உதயணன் தலைநகரம் கோசாம்பி. உதயணனுடைய வேறு பெயர் பார்த்தீங்கன்னா விச்சை வீரன். விச்சை வீரன் என்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலகலை வல்லவன் என்று அழைக்கப்படுகிறார். உதயணனை சிறைப்படுத்தியவன் உச்சியினி உஜ்ஜயினி மன்னன் பிரச்சோதனன் என்பவன் சிறைப்படுத்தினான். உதயணன் யாழின் பெயர் கோடாபதியாகும். உதயணனோட அமைச்சர் பெயர் யூகி என்பது ஆகும். அடுத்தது யசோதர காவியம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா வெண்ணாவலூர் உடையார்வேல். யசோதர காவியம் சருக்கம் ஐந்து சருக்கங்கள் கொண்டது. பாடல்கள் முன்னூற்றி இருபது பாடல்கள் கொண்டது. உயிர்கொலை தீது என்று உணர்த்தும் நூல் யசோதர காவியம். மும்மணிகள் இதில் என்னென்ன கூட்பட்டு யசோதர காவியத்தில் நல்நாணம், நற்காட்சி, நல்லொழுக்கம். ஏழு வலை ஏழு வகை நகரங்கள் நரகங்கள் சாரி நரகங்கள் என்னென்ன? இருளில் இருள், அடுத்தது இருள், புகை, சேறு, மணல், பரல், மருள் என ஏழு வகை நரகங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன யசோதர காவியத்தில். அடுத்த நூல் நீலகேசி. நீலகேசி என்றால் பொருள் என்ன? கருந்த கூந்தலை உடையவள். நீலகேசி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசி மொத்தம் பத்து சருக்கங்களை கொண்டது. பாடல்கள் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு பாடல்கள் கொண்டது. நீலகேசியின் வேறு பெயர் நீலகேசி திருட்டு. சமண முனிவர் முனிச்சந்திரனை அச்சுறுத்தி மயக்க முயல்கின்ற பெண் நீலி என்ற பெண்ணாவார். குண்டலகேசி என்ற நூலுக்கு எளிதாக எழுதப்பட்ட நூல் நீலகேசி. நீலகேசியின் உரையாசிரியர் சமய திவாகர வாமன முனிவர் ஆவார். அடுத்த நூல் சூளாமணி.
சூலா நம்ம நேற்றே சொன்னோம், சூலா தோலாங்கிறத ரைமிங்காக வச்சுங்க. சூளாமணியின் ஆசிரியர் தோலாமொழி தேவர். தோலாமொழி தேவர் இயற்பெயர் வர்த்தமான தேவர் என அழைக்கப்பட்டார். சூளாமணியில் மொத்தம் பனிரெண்டு சருக்கங்கள் உள்ளன. சூளாமணியின் விருத்தப்பாக்கள் இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பது. சூளாமணியின் காப்பிய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூளாமணி. சூளாமணியின் கதை எந்த நூலில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ புராணத்திலும் உள்ளது. சுரமை நாட்டு மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பயாபதி. பயாபதியின் மக்கள் மூவர். அவங்க முதல்வர் பார்த்தீங்கன்னா திவிட்ட நம்பி கண்ணன் அவதாரம், விசய நம்பி பலராமன் அவதாரம், மகள் மூன்றாவது மகள் சோதிமாலை ஆவார். அடுத்தது பெருங்காதை. இது என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பெருங்காதை ஆசிரியரின் பெருங்காதை ஆசிரியர் கொங்குவேல் ஆவார். உதயணன் வரலாற்றை முதலில் தமிழில் கூறிய நூல் பெருங்காதை. இது பெருங்கதைன்னு கொடுத்துருப்பேன். பெருங்காதை என்பது சரி. பெருங்காதையின் வேறு பெயர் கொங்குவேல் மாக்காதை என்று போற்றப்படுகிறது. பெருங்காதையில் ஐந்து காண்டங்கள் உள்ளன. காதைகள் வந்து தொண்ணூற்றி ஒன்பது காதைகள் உள்ளன. விவேக சிந்தாமணி, இது வந்து ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா புலவர் பலரால் இயற்றப்பட்ட பாக்களின் தொகுப்பு தான் விவேக சிந்தாமணியாகும். அடுத்தது தாயுமானவர், அவருடைய இது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்டாகவே பார்த்துடலாம். தாயுமானவர் பெற்றோர் கேடியல கேடியப்பர் கெசவள்ளி அம்மையார். தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு, வேதாரண்யம் என்று தற்போது அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் மனைவி பெயர் மட்டுவார் குழலி. தாயுமானவர் என்ன பணி செய்தார்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கருவூல அலுவலராக பணியாற்றினார். தாயுமானவர் காலம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஐந்து, ஐம்பெருங்காப்பியங்கள் ஐந்துக்கு கூடுதல் தகவல்களாக பார்த்தோம். இதில் இல்லாத பாயிண்ட்ஸை நீங்கள் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. Thank you, thank you all.